T R B S G T B T B R T ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த பதிவு. இப்போ நம்ம தொடர்ந்து பல பதிவுகள் போட்டுட்ருக்கோம். இப்போ ஏற்கனவே வந்து பிடி பிஆர்டிக்கு வந்து எக்ஸாம் நடந்து ரிசல்ட் போட்டு வெரிஃபிகேஷன் பண்ணிகிட்ருக்க ஸ்டேஜில் கேஸ் நடந்தது. அதை அப்படியே நிறுத்தி வச்சுருந்தாங்க. அந்த ஸ்டேஜில் வந்து எஸ்ஜிடி தேர்வு நடந்தது. அதுக்கான ரிசல்ட்டும் ஆன்சர் கீயும் வெளியிடுறது நீண்ட நாளாக வெளியிடாத பெண்டிங்கில் இருந்தது. அப்புறம் எஸ்ஜிடிக்கு அந்த கேஸ் முடிஞ்ச உடனே, இது பிடி பிஆர்டி கேஸ் முடிஞ்ச உடனே எஸ்ஜிடிக்கான ஆன்சர் கீ வெளியிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிடி பிஆர்டியில் ஒரு சில மைல்டு இது மட்டும்தான் இருக்குது. அதுவுமே வந்து மேல்முறையீடுலாம் பண்ணியிருக்காங்க. அது இந்த மந்த் இந்த மந்தில் மேக்ஸிமம் முடிஞ்சிடும். அதிகபட்சம் நான் வந்து ஜூன் ஜூலை அப்படின்னு சொன்னது காரணமே இதெல்லாம் முடிஞ்சு ப்ராப்பராக போட்டுருவாங்க அப்படின்றதுக்கு கவர்மெண்ட் அதுக்கான ஸ்டெப்பு முழுக்க எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் இப்போ எஸ்ஜிடி வந்து நேற்று ஃபைனல் எங்கெங்கே செலெக்ஷன்ஸ் கொடுத்து இன்றைக்கி ஜாயினிங் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மீதி கம்யூனிட்டி வைஸ் வந்து எல்லாருக்குமே ப்ராப்பராக போஸ்டிங் இப்போ அலாட்மெண்ட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எல்லாமே வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க. இப்போ அது மாதிரி பிடி பிஆர்டிக்கும் அடுத்து தொடர்ந்து வந்துடும். அதே மாதிரி all the best for S G T ஸ்டூடெண்ட்டுக்கு நல்ல ஒரு ஆசிரியராக நீங்கள் எல்லாம் பணியாற்றி இவ்வளோ காலங்கள் கழித்து போஸ்டிங் கிடச்சி உள்ளே வரோம். உண்மையிலே வந்து சந்தோஷமான தருணம். Unique Academy சார்பில் எனது சார்பிலும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த போஸ்டிங் கிடச்சி சேர்ற அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எஸ்ஜிடியில் கிடைக்காதவங்க கவலைப்படாதீங்க, மீண்டும் வந்து நல்லா படிக்க ஆரம்பிங்க. அடுத்த கால்ஃபர் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி பிடி பிஆர்டிக்கும் இதே போல் போட்டுருவாங்க. ஒரே ஒரு அந்த மைனராக ஒரு சின்ன கேஸ் ஒரு பிரச்சனை இருக்குது, அது வந்து சரியாயிரும். அது வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க, அதோடைய தீர்வு கொடுத்துருவாங்க. கொடுத்த உடனே உங்களுக்கும் போட்டுருவாங்க. அதனால் பயந்துக்க வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லை, இனிமேல் இந்த கேஸ்லாம் முடிஞ்சிருச்சுன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த தேர்வுகளும் வரும் அப்படின்றது இது ஒரு முன்னுதாரணம். இதுக்கு மேலே படிக்கிறவங்களுக்கு இவ்வளோ காத்துட்ருக்க வேண்டியது இருக்காது. தொடர்ந்து படிங்க. பிடி பிஆர்டி எஸ்ஜிடி இதுக்கான பயிற்சி நம்ம யூனிக் அகாடமியில் இருக்குது. அதே மாதிரி டெட் எக்ஸாமுக்கும் நம்ம ப பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். T N P S C group one, group two, group ஃபோருக்கான பயிற்சியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எந்த தேர்வுக்கு நீங்கள் பயிற்சி எடுக்க வேண்டுமானாலும் என் என்னுடைய எண்ணை தொடர்பு கொள்ளலாம். Seven eight six eight triple nine seven nine four என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நேரடி பயிற்சிக்கும் அதே போல் தபால் வழி பயிற்சிக்கும் ஆன்லைன் டெஸ்ட்டு இந்த மாதிரிலாம் வேணும்னாலும் உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து கண்டிப்பாக கேட்டு பெறலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த போஸ்டிங் கிடைச்ச அனைவருக்கும், கிடைக்காத நம்ம மீண்டும் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம யூனிக் அகாடமியில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.